டேய், பெயரை கேட்டாயா இல்லையா?
சொல்ல மாட்டாளுங்களே.
சொல்ல முடியா?
டேய் சொல்லுங்கடியே.
சொல்ல முடியாதுடா, முடியாது.
சொல்ல குமரி எடுத்த குமரி எடுத்த போடு.
ஏய், ஒருவரமாக இரு. ஏய் மங்கையர்களே, நீங்கள் எல்லாம் யார்? எதற்காக இந்த கானகம் வந்திருக்கு? மரியாதை சொல்லிவிட்டால் உயிரோடு சொல்லு.
சொல்ல முடியாதுங்க, முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதா? அருள்விடுதலை.
புடியே புடியே. நீதானா போடுறா போடுறான்னா? அவர் தானே போடுறா போடுறான்னாரு. போடுறா போடுறான்னவர் இவர் தான் உடம்பு ஊர்ல எடுத்துக்கு நாளுக்குது. அப்புறம் நம்ம அடிக்கலான்னு தான் நினைப்பாரு அவரு.
தப்பா நினச்சிக்காரு.
ஏண்டா
என்ன பாத்ரூம் போய் சரியா கழுவ தண்டியா? தொடச்சு கிடைக்குது துணியில.
ஏ அடிச்சா வலிக்குது இல்லையா?
இந்தப்பா வா ராஜா, வாமா. என்னம்மா?
வலிக்கிறா அடிச்சா?
ஓ
ஒரு எஜமான கூட பார்க்காத சாடியில் அடிக்கிறியா?
ஆமா,
வலி.
ஆரம்பத்தில் வாங்கு வாங்கன்னு ஓத வாங்கி கிடக்குறேன். ஒரு அடி வாங்கினா வலிக்குதான். எங்க அண்ணா தர்மத்தில் பெத்து போட்டுக்கிறாங்க எங்களை. கலக்கிறாளுங்க கலக்கிறாளுங்க.
ஏய்,
ஏண்டி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஓடடி ஓடடி ஓடடி.
சொல்லுடி. யா என்ன கலக்குறாங்க தேத்தா?
என்ன கலக்குறாங்க?
அப்படியே உபாசம் கோயில் எப்ப காப்பு காட்டுறாங்க கலக்குறாளுங்க.
என்னடா?
நம்ம போய் அது போல எழுதி வச்சுட்டு வந்துடலாம். தேருக்கு போனோம்.
ஏய், அடிவுதைக்கு பயந்து உண்மையை ஒத்துக்கொள்வார்கள்.
கலக்குறாளுங்க.
ஏண்டி இவங்க கிட்ட நம்ம தப்பிக்க வேணும்னா இப்ப நான் விடு.
தப்பிக்கணும்.
அது இருக்காரு கொல்லமா கட்டியா முட்டியா தொட்டிக்கால அவர் ஐஸ்
கொல்ல பையன் கட்டையா முட்டையா தொட்டிக்கால ஐஸ் வைக்கணும், ஐஸ் வைக்கணும், ஐஸ் வைக்கணும்.
சைலாய் கொள்ள பையன் எனக்கு ஐஸ் வைங்க.
ஆமா.
நான் நொந்து போன கடல் மீன் என் தலைமையில ஐஸ் வரீங்க, நான் மோர்சிக்கு நிற்பேன். யார் இவளுங்க? Hello hi bye hello hi hi. வாங்க போற மாதிரி போற கோவத்துல. ஹாய், யார் இவளுங்க? வர வர மூஞ்சி காமி
மாமா எனக்கு தெரியல. வந்து வந்து அது இல்ல மாமா, எனக்கு தெரியல.
வந்து வந்து போதா தெரியலடி.
யோ மிட்டாய்ப்பா, மிட்டாய்ப்பா.
ஆமா, அதான் வேலை.
யோ உன்னை நான் மர பண்ணியா?
ஓ யாரா கொழுத்த முறையா பழுத்த பழமா என்ன பணம் பழமா?
மர பண்ணு. கொழுத்த மர, பழுத்த பழம் இல்ல பலாப்பழம்.
அப்ப சோழி உரிக்க வேண்டியதுதான்.
யோ
என்ன நேரத்துல புள்ளியா போறது தெரியல, பெண்கள்லாம் மோதுது. இப்ப என்ன முறை பொண்ணு தெரியலையே. நம்ம கொழுத்த முறையா தான் இருக்கும். என்ன முறை?
மாமா, நான் மெட்ராஸ் போயிருந்தேன், எனக்கு அட்ரஸே தெரியலையா?
நான் கூட இப்ப வீட்லயே இல்லை.
எங்க போயிருந்தீங்க?
நானு மிலிட்டரிக்கு
ஆனா இருங்க அண்ணா.
நானு மிலிட்டரிக்கு வேலைக்கு போயிருந்தேன் லடாக்குக்கு.
என்னது?
லடாக் போயிருந்தேன்.
அப்படியா மாமா?
நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் உனக்கு அக்கா பொண்ணியா?
I like அக்கா போனா அக்கா போனா இட்டு போய் நான் ரூம்ல தள்ளிட்டு உக்காந்து ஈ ஓடுறதான் நானு.
ஆமா.
யார் எவரு தெரியல.
இரு, அடுத்தது யாருன்னு பாப்போம். போடு போடு போடு.
அடே அந்த இது வாயில தடவை தானே இசுக்கிற.
உட்கார டிராமா
மாமா மாமா ஏயா
ஏம்மா நீ போ. என் வண்டி லோடு வலிக்காது. அவங்க அதே பேசிக்கிற, நான் என்ன பண்ணுவா? எப்பா நீ ஏன் மேல சாஞ்சா ஏன் மாறு யார்
ஏன் வாயா, நான் தான் உன்னுடைய முறை பொண்ணு. உனக்கு சோப்பு போட போறியா?
என்ன இது
சோப்பு.
சோப்பு ஷாம்பு வாங்கி வச்சு இல்லையா? யாரு
நான் தான் உன் சித்தி பொண்ணு.
சித்தி பொண்ணா?
ஆமா.
அப்ப துணி தூக்கு. எங்க சித்தி பொண்ணுக்கு சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது தொடையில மச்சம் இருந்தது. அப்ப மச்சம் சின்னதா, இப்ப மச்சம் இப்ப பெருசா தான் இருக்கு. மச்சம் வளர்ந்து போச்சு இல்ல ஆளு. சின்ன வயசுல பார்த்தா மச்சம் தான் போதுன்னு இப்ப பெருசா இருக்கு மச்சம்.
ஏடா பச்சை குடும்பம் வளரா போய் பாத்தியா?
இவ யாரு? ஆய் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி.
அடிக்கடி வீட்டுக்கு சாப்பிட வருவேன், இப்ப ஏன் வர மாட்ற?
ஆ போதும் போ. உன் வீட்டுக்கு வந்து நான் வாரிக்கிந்து வா. வீட்டுக்கு போய் தான் இருந்தா 1.5 ஏக்கரா வித்து என் உடம்புக்கு செலவு பண்ணியான்.
ஏயா
எல்லாம் மொத்தம் நோவு தாங்கி போய்க்கிறாளுக்குது.
ஐயோ, அது மாதிரி சொல்லாதயா.
எல்லாம் எல்லாம் லைனில் ஓடுற வண்டி பழுகுது. எல்லாம் ஏன் தள்ள கட்டானுங்க.
அடிக்கடி இப்ப ஏன் சாப்பிட வர மாட்ற?
நான் சாவறதுக்கு வர மாட்டேறேன் நான் அடிக்கடி.
எந்த லைனு?
டேய் மாமா முன்னாடியோ மச்சான் முன்னாடியோ சும்மா யாரா
யோ பாபா பாபா.
எல்லாம் உன் வேலையா? எல்லாம் மை வச்சுக்கிறியா?
யோ, அதுக்கு முன்ன நம்ம லவ் பண்ணோம். எங்க ஊர்ற காலை, அதனால காலை அங்கேயே விடுவாங்க.
காலை எறும்பு ஏறிச்சுமா,
யோ, அதுக்கு முன்ன என்ன அடிக்கடி அவுட்டிங் கூட்டு போவேன்.
காலை விடுவாங்க. ம் ஆ
இப்ப ஏயா என்ன அவுட்டிங் ஏயா?
போதும் போ. ஏய் நீங்க மச்சான் மட்டும் மாமா பொண்டாட்டியோ சும்மா இருங்க, சூடு ஏத்திட்டீங்க. உங்களை பாட்டுல லவ் கவ்வுது, நரம்புக்கு முறுக்கேறி விட்டது.
அப்படியா? அப்படியா?
அழகான ஒரு பாட்டு, அதை கேட்டு நான் தாளாட்டு.
ம் ம் மாமா காதல் வைபோகம்.
அழகான பாட்டு. Come on, come on. Come on, ஓடியா. Come on. Come on. Come on. ஓ, முனியாம கூறு பாரு சொன்னாங்க.
எரி போச்சு சொன்னாங்க.
யாருன்னு விசாரிக்கிறாங்க போனாக்கா?
சரி சொல்லுங்க. ஏய் சரி, நான் கெஞ்சா வந்தாலுங்க.
ஏய்
டேய், யார் நீங்க?
ஏய், சொல்ல முடியாதுடா.
சொல்ல முடியாது.
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
நாங்களோ தேவலோக பெண்கள். அரம்பை ஊர்வசி
இங்க எதுக்கு வந்தீங்க?
என்ன
யாரோ வீர மண்டலேஸ்வரன் என்பவன் தவத்தை நாங்கள் கலைப்பதாக.
என்ன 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 என்ன
கலைக்க வந்தோம், கலைக்க வந்தோம், கலைக்க வந்தோம், கலைக்க வந்தோம்.
ஏண்டா என்ன வார்த்தை உரைத்தார்கள்?
ஆ? இவன் தேவலோக பெண்கள்லாம் யாரோ வீர மண்டலேஸ்வரனா அவன் தவத்தை. நாங்க யார் தெரியுமா?
நீ யாரு?
அவரோட தம்பி தான் ஒரு மாயாசூரன்.
ஏய்!
இவள் ஏன் ஆசை கிடக்கணும்? இவ தேவலோக பெண்கள்.
ஆமாடா.
தேவலோக பெண்கள் நாட்டி ஆடி பார்த்தது இல்லை. இப்ப நாங்க நாட்டி ஆடணும், நாம இருபது கண்டு ரசிக்கணும். ஆடுங்கடி.
ஏய், அட முட்டாள் பையனே, எங்களுடைய நாட்டியம் அந்த தேவலோகத்தில் தான் ஆடப்படும். உன்னை போல அரக்கனிடம் ஆட முடியாது, பாட முடியாது.
ஐய் வாடிடா போ, ஓடி வாடி.
ஏய், ஆடவில்லை என்றால் நாங்க இருவரும் உங்களை அரைக்கி விட்டு போவோம்.
நாங்களும் அடக்கி விடுவோம்.
அடியாத மாடு.
மாட்டையா
லேடிஸ் இதெல்லாம் ஒரு ஜென்ஸ் அடிக்காத, ஒரு வீக்னஸா நடிப்பாளுங்க.
ஏ
ஒரு லேடிஸ் எத்தனை ஜென்ஸ் அடிக்கலாமா? ஒரு வீக்னஸா நடிக்க மாட்டாளுங்களா?
எதுக்காகடா இங்க வாடா, இங்க வா. இதுல இங்கிலீஷ் வேற கேக்குதா உனக்கு?
பாட்டி சார் நோம்பு கவர்
நோம்பு கையில தாம்பு கையில.
நான் மாடு கட்ட போறேன் நானு.
ஏய், தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதுகள் என்னுடைய அண்ணனுடைய தவத்தை கெடுக்க வந்திருக்க. சரி, மன்னித்தேன், விடுங்கள்.
முட்டே
அந்த தேவ இந்திரன் எங்கிருக்கிறான் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் இந்த இடத்தில் விட்டு நீங்கள் உயிரோடு முடியாதா?
ஒருபொழுதும் சொல்ல முடியாது.
அடி வளவாக என்னுடைய
ரெண்டு சாட்டியால அடிப்புன்னு கொடுத்து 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 நானே வாங்கிக்கிற ஆளுக்கு இது.
டேய், இவர்களை விடலாமா?
உங்களால எங்களை அடிக்கிறாரு, ஆட்டு போங்கடி. ஏய்,
விடக்கூடாது. மரியாதையாக தேவேந்திரன் எங்க இருக்கிறான் சொல்லிவிட்டால் உயிரோடு விட்டுருவேன்.
சொல்ல முடியாதுங்க.
உங்களால எங்களை அடிக்கிறாரு, நீங்க ஆட்டு போங்களேடி.
ஐயா, அநியாயம் அநியாயம்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது.
போடு, பிடிச்சு போடுங்க.
எங்களை விட அழகான பெண்கள் ஓடோடி வராங்க பாரு.
எங்க வருகிறா? எப்படி வராங்க? எங்க வராங்க?
ஆளுங்க வாங்கடி, வாங்கடி, பாடி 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 பாடி.
வாங்க, பயப்படாதடா. ஆமா, ஜட்டி ஜட்டி ஜட்டி.
340 ரூபா. அவனா என்ன
யார் போ?
நீதானா பாடி பாடி என்ன?
ஏய், வாடி வாடி என்று
இவளை விட அழகான பெண்கள் வராங்களாம்.
நம்மை
யாரு பாத்தீங்களா? அவளுக்கு விட்டுரு போற, அவளுக்கு விட்டுரு போற.
நான் பாத்துக்கிறேன்.
வாங்கடி, உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்தோம் நாங்க.
வாங்க. பார்த்தவர்கள்
இந்த பிலிமு காடுறது, சீனு போடுறது, நூலு விடுறது, ஓரம் நின்று போஸ்ட் கொடுக்கறது, இதை பார்த்து பார்த்து நாங்க கக்கி முக்கி எனக்கு சோரி கிடப்புச்சு. அது கணக்க அவளுக்கு விட்டுரு போறேன், அவளுக்கு விட்டுரு போறேன்.
ஒருபோது முடியாது. நான் பாத்துக்கிறேன்.
அவளுக்கு எங்க வர ஆளு யாருமே காணுமே. இவளுங்க
மடையா, பார்த்தாயடா, யாரோ ஒரு மங்கையர்கள் என்னை போன்ற அழகானவர் வருகிறார் என்று நம்மிடத்திலே இருந்து தப்பித்து சென்றிருக்கிறார்கள்.
நான் தான் அங்க பாத்துக்கணும். இவளுக்கு ஏன் விட்ட நீ?
ஆமா, இந்த குடல் இருந்த நரி எங்கு செல்லும்?
அப்ப இவளுக்கு எங்க போயிருக்கணும்? புகைக்கு தேவலோகம்.
இவரின் குகை எங்கிருக்கிறது? புறப்படு தேவலோகம்.
டேய் மாதவி, வாடா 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 வாடா. டேய், நாட்டிய மாதர்கள் நால்வரையும் அனுப்பி வைத்தோம். எங்கே? வீர மண்டலேஸ்வரன் தவத்தை கெடுப்பதற்கு இதுவரையிலும் காணவில்லை.
எங்கே தவநிலை கெடுப்பதற்கு?
அவர்கள்
அவரு திலகன்,
நீங்களும் கத்தினுக்கிறீங்க, நாங்களும் கத்தினோம், ஒண்ணுமே புரியாதுண்ணா. பின்னாடி கூத்து பாக்குறவங்க இருக்கிறாங்கண்ணா. பேசுங்க, பொறுமையா பேசுங்க. டேய், அவர்கள் வரவை எண்ணி வழி மீது விடுவித்து காத்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
யார் வருகிறார் என்று வா.
அடி உன்னை விடக்கூடாது உயிருடனே. அட வராத உன்னை விடக்கூடாது உயிருடனே. இப்பொழுது என்ன வந்திருக்கின்றோம் தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த குடல் இருந்த நரிகள் இருக்கும் குகைக்குத்தான் வந்திருக்கிறது.
ஆமாங்க,
இதுதான் தேவலோகம். ஓ,
சீக்கிரம் போடுறோம், போடலாம். போர் அடி 150 ரூபா போடுறோம். போர் சைடு போற நட போறா
நான் எந்த போற சொல்றேன், நீ எந்த போற சொல்ற?
போர் போர்.
மடையா.
அண்ணா சும்மா இருங்கண்ணா கொஞ்ச நேரம்.
தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமாங்க.
தேவலோகம் வந்தடைந்தோம்.
ஆ ம்
மூளைக்கு வேலை கொடுத்து சிந்திக்க வேண்டும். இந்த நேரத்தில் தேவலோகம் வந்திருக்கிறோம்.
ஓ ஆ ஆ
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள். எப்படியாகிலும் நம்மை வென்றாலும் வென்று விடுவார்கள்.
அதுக்கு ஆ சிந்திக்கணுமா?
மூளைக்கு வேலை கொடுத்து சிந்திக்க வேண்டும்.
அப்பாடா,
மேல தெரியுது பாரு.
2 நாளா தொடர்ந்து நாடகம் தண்ணி ஆகல.